பேர் murugan ஐயா.
Murugan.
murugan.
சரி.
Thanjavur கோயில் 32 வருஷமாக தொழில் பார்க்குறோம்.
32 வருஷமாக இருக்கிறீங்க.
32 வருஷமாக இருக்கும்.
Okay okay
தொழில் வந்து தரமாக இருக்கும், விலை குறைவாக இருக்கும். மக்கள் எல்லாம் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே
எதுவுமே தரம் கம்மியாக இல்லை, தரம் இருக்கு. 4-5 பீஸ் வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே.
மக்கள் கேட்ட விலை தான். இந்த விலை அந்த விலை கன்ஃபார்ம் இல்லை.
ஓகே. சரி சரி.
இருக்கிறது வந்து அதிகம் இல்லை, இல்லாத இல்லை, ஒரே விலை தான்.
Okay okay.
எப்போ வர மக்கள் சந்தோஷமாக இருக்கும். கோவில் எடுத்து வரவங்க இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மக்கள் சந்தோஷமாக இருக்கும்.
பெரிய கோயிலுக்கு வந்தீங்கன்னா அண்ணன் நம்ம murugan அண்ணன் கிட்ட வந்து படிக மாலைகள் வச்சுருக்காங்க.
ருத்ராட்சம் இருக்குது, karungali இருக்குது.
ருத்ராட்சம் இருக்குது, karungali இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம பெரிய கோயில்கிட்ட தான் இருக்காங்க.
கருங்காலிங்கிறது எவ்வளோ தேய்ச்சாலும் திருமண மையம் மாதிரி வந்துட்டு இருக்கும் பாருங்க.
ம் ஆமாம்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கட்டு நேச்சுரல் கட்டு இது.
ஆ ஆமாம்.
தண்ணியிலையும் போட்டு பார்க்கலாம், பீஸை உடச்சி பார்க்கலாம்.
ஓகே.
கருங்காலிங்கிறது நெத்தியில் பொட்டா வச்சுக்கலாம்.
இப்போ பொட்டம் வச்சுக்கலாமா?
பொட்டா வச்சுக்கலாம்.
ஆ
ஒரிஜினல் தான். ஓம் நம சிவாய போட்டு
வைங்க.
ஓம் நம சிவாயன்னு ஒரு ரவுண்ட் அடிக்கும். இதுவே இந்த படிக மாலையில் வச்சிங்கன்னா எரியாது.
ஆ
ஸ்பார்க் பண்ணி பாருங்க. நீங்கள் ஸ்பார்க் பண்ணுங்க,
இது படிக மாலையில் முடிய வச்சா எரியாது.
எரியாது. இன்னொரு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. முடி தொட்டா பொசுங்கி போகும், இல்லை பட்டா எரியாது.
ஆ ஆ
அதுவே இந்த முடியை தண்ணி எடுத்து வச்சிங்கன்னா ஸ்பார்க் ஆகி பற்ற வச்சு பாருங்க.
ஆ
இப்போ பற்ற வச்சு படிக மாலை வாங்குறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க, தவறு இல்லை. முடி இருக்கிறதே தெரியாது,
சரி சரி. ஆமாம் ஆமாம். ஸோ முடியை வந்து இந்த படிக மாலையில் வச்சு தீப்பெட்டி வச்சு நம்ம கொளுத்தி பார்த்தா எரியவே எரியாது.
எரியாது. ஹீட்டை மட்டும் உள் வாங்கிட்டு இருக்கும்.
Okay okay.
ஹீட்டை உள் வாங்கி கூலிங் தரும் வெளியே. அதான் ஸ்படிக மாலை.
சரி சரி
ரொம்ப நாள் பனிப்பாறையிலேருந்து வெட்டி செய்கிறது ஸ்படிகங்கிறது ஐயா.
சரி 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 சரி.
சில பேர் படிக்க சொல்லி இது கொடுப்பாங்க. இது வந்து கிளாஸ், இது சாதா கிளாஸ்.
ஆ இது சாதா கிளாஸு.
இது பெரிய பெரிய கடையில் பெரிய பெரிய ஸ்டோர் ரூமில் 4000 ரூபாய் ஜிஎஸ்டி வரி போட்டு விற்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி.
இது கிளாஸ். இது நம்மள்பட்ட ஏழைப்பட்ட மக்கள் ஒரிஜினல் விற்கிறோம், கம்மியாக விற்கிறோம்.
இது ஒரிஜினலு.
கையில் என்ன வெள்ளியை போட்டிருக்கீங்க, காட்டுறேன் பாருங்க.
சரி சரி. ஆமாம், இது வெள்ளி தான். சரி.
ஆசாரிங்க தங்கத்தை வெள்ளியை தேய்ச்சி சொல்கிறாங்களே, ஒரிஜினல் இல்லையா? நீங்கள் பாருங்க.
ஆ
ரியல்னா அந்த வெள்ளி அப்படியே கேட்ச் ஆகும். இந்த வெள்ளி அப்படியே கேட்ச் ஆகும். இதை பாருங்க, வெள்ளி பிடிச்சிருக்குங்களா?
ஆமாம்.
ஒரிஜினல் அப்படியே கேட்ச் ஆகும். அந்த ஈர்ப்பு சக்தி தண்ணியில் போட்டால் தண்ணி கலரு, பாலில் போட்டால் பால் கலர் மாறிடும்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, எந்த இதில் போடுறோமோ அந்த கலர் அப்படியே மாறிடும்.
அந்த கலர் மாறிடும். இது ஸ்படிக மாலைங்க.
ஓகே ஓகே. சரி சரி.
பகல் ஃபுல்லாக போடுங்க. நைட் தூங்கும்போது கழட்டி வாஷ் பண்ணிட்டு 2-3 செம்பு தண்ணி இருக்குல்ல, தண்ணியில் ஊறே வைங்க.
ஆமாம் ஆமாம். சரி
ஊற வச்சு விடியாங்காலத்தில் இந்த தண்ணி எடுத்து குடிச்சிங்க, வயிற்று புண்ணு அழைச்சது ஒரு மெடிசன் தான் இதெல்லாம்.
சரி சரி சரி.
ஓகேங்களா?
ஆ ஆ
அதுவே முகத்தில் அந்த பீப்பிள் இருக்குல்ல, அதே தண்ணியில் தொடர்ந்து ஒரு 4 நாள் கழிச்சு அந்த பீப்பிள் எல்லாம் போயிடும்.
ஆமாம் ஆமாம். Okay okay.
அவ்வளோ மருத்துவம் இது.
அந்த முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் எல்லாம் போயிடும்.
போயிடும். அந்த தண்ணியில் மூஞ்சி கூட பீப்பு போயிடும்.
பிம்பிள்ஸ் போயிடும். Okay okay okay.
சரிண்ணா.
பேர் வந்து முத்துராமன்.
ஆ, முத்துராமன்.
ஓம் நம சிவாய சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
எந்த காரியம் வெற்றியாகவும் நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட் இதே இடத்துல வந்து 100 அண்ணா 2000 பேர் அன்னதானம் பண்ணுங்க. வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆள் ஆவீங்க.
நன்றிண்ணா, நன்றி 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 நன்றி.
இன்னைக்கு சிறிய தொழில், நாளைக்கு பெரிய தொழில். ஆண்டவர் நல்லா இருப்பீங்க. வாங்க ஐயா.